வனிதா மீது வழக்கு தொடர்ந்த இளையராஜா. வனிதா டைரக்ட் பண்ணி நடிச்சு ரிலீஸ் ஆன முதல் நாள்லயே மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்துக்கு பிரச்சனை வந்திருக்கு மக்களே. மகள் ஜோவிகா தயாரிப்புல ரிலீஸ் ஆகி இருக்கிற இந்த படம் கம்ப்ளீட் அடல்ட் கண்டென்ட்டா இருக்கு. குடும்பத்தோட படம் பார்க்க முடியலன்னா குழந்தைகளை வீட்டுல விட்டுட்டு கணவன் மனைவி மட்டும் வாங்க, வளர்ந்த பசங்க அவங்களே ஃப்ரெண்ட்ஸுகளோட வந்து படத்தை பார்க்கட்டும்னு ஒரு இன்டர்வியூல பேசியிருந்தாங்க வனிதா. இந்த படத்துல இசைஞானி இளையராஜா மைக்கேல் மதன காமராஜன் படத்துக்காக கம்போஸ் பண்ண சிவராத்திரி பாட்டுக்கு ராபர்ட் மாஸ்டரும் கிரணும் சேர்ந்து கிளுகிளுப்பா டான்ஸ் ஆடி இருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த பாடலை என்னோட அனுமதி இல்லாம பயன்படுத்தி இருக்காங்க, உடனே அந்த பாடலை நீக்கணும், இல்லைன்னா நஷ்ட ஈடு கேட்கப்படும்னு சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கு வர்ற திங்கட்கிழமை அன்னைக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும்னு நீதிபதியும் அறிவிச்சிருக்காங்க. பட் அந்த பாட்டை பயன்படுத்தியதுக்காக படக்குழுவினர் இளையராஜாவுக்கு நன்றி கார்டு போட்டிருக்காங்க. இருந்தாலும் அதை ஏத்துக்காத இசைஞானி கேஸ் போட்டிருக்காரு. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தோட மியூசிக் டைரக்டர் வேற யாரும் இல்ல, தேனிசை தென்றல் தேவாவோட மகன் ஸ்ரீகாந்த் தேவா தான். சோ இது கேஸ் ஆகாதுன்னு நினைச்சு